சைலண்ட் சைலண்ட், சத்தம் போடாதீங்க தாய்மார்களே, தந்தை குலங்களே, யாரும் சத்தம் போடாதீங்க. சத்தமா கூத்து பார்க்க வராத இருப்பார்களே, என்ன போட்டவர்களே போடாதவர்களே, பாயை விரித்து போட்டவர்களே, என்ன போடாத இருப்பவர்களே, என்ன விட்டவர்களே விடாதவர்களே, குடிப்பழக்கத்தை விட்டவர்களே, என்ன குடிப்பழக்கத்தை விடாத இருப்பவர்களே, என்ன மாணவர்களே ஆகாதவர்களே, திருமணமானவர்களே திருமணமாகாத இருப்பவர்களே, நமக்கு எப்படா ஒரு கல்யாணம் ஆகும், நாமளும் எப்படா ஒரு போடு போடலாம்,
என்னத்தையா
கல்யாண சாப்பாடப்பா, கல்யாண சாப்பாடு போடலாம் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற இளைஞர்களே அனைவருக்கும் கோமாளியின் முத்தான 3 கோடி வணக்கங்கள். கைத்தட்டலாம் கிளவியே, கேட்கல தட்டுங்க, தட்டா என்ன காய்ச்சி கொடுக்கணுமா? கை தட்ட. ஐயோ போடலாம், பொண்ணு கேட்ட வந்துக்கிறேன். ஏத்தி சமைச்ச பிள்ளையாட்டம் உட்காந்துக்கிட்டு இருக்குதே. கை தட்டலாம் கிளவியே. ஐயோ ஒன்னும் புரியல, என்னன்னு கூத்து பார்க்க நான் வந்து உட்காந்துக்கிட்டேன். ஐயோ அனைவருக்கும் நன்றிகள் போல. மத்தாள்காரர,
ஏப்பா
ஓ குழலுக்காரர, வந்ததுல தனியாவே பேசிட்டு இருக்கிறேன்.
சரி.
என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு ஆளை வர சொல்லு. அதான் அதான், அதான், அதான். வாங்க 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 வாங்க.
வாங்க. ஏண்டா மேல ஏண்டாவா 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 ஏண்டாவா?
வேண்டா. ஏங்க ஏங்க ஏய்
அடிச்சு போடுவான்.
அடியாதடா வலிக்குது.
ஏய் வலிக்கும்.
உங்க வீட்டுல பியா பேண்ட் வைக்க
யார் வீட்டுல
எங்க வீட்டுல
மேல கொடுத்தா கீழே கொடுக்குற, கீழே கொடுத்தா மேல கொடுக்குற.
ஏன் உக்காந்தா வாயில வணக்கம் வைக்கணும்.
டேய் டேய் தோலை உரிச்சு விடுவேன்.
வணக்கம். அது அதான் உளிச்சுக்குது தோல், செம்பிளியாடு தோல்.
என்ன ஏய் ஏண்டா நாயே?
கையை விட்டா உளிச்சுக்கிட்டு போகுது.
ஏய் தம்பி கூமுட்டைய
உனக்கு இப்ப என்ன பண்ணணும்? போய் கோமட்டையா? ஏய் யாரா கோமட்டை?
என்ன அடி?
ஒரே அழுத்த அப்படியே பிதுக்கு பிதுக்குன்னு முடிச்சு போடுவேன்.
யோ ஏயா இங்க இருந்து வந்த உடனே கூப்பிட்டிய.
கூப்பிட்டிய அப்படி நாகரிகமா பேசுற சொட்ட புண்ட.
யார யாரு யாரு?
சொல்ற ராஸ்கலு.
இப்பதான் முடி முளைச்சிட்டு இருக்குது.
ஏண்டா ஏண்டா அது மறுக்குது
அரியா பையன். ஏங்க இல்ல இல்ல,
மூச்சு.
அத தலையை பத்தி யாரும் பேசப்படாதீங்க.
ஆமா தம்பி, நீ நினைப்பது போல இல்ல, அதுக்கெல்லாம் ஒரு பேர் இருக்குது.
ஓய் இதுக்கா என்ன பேரு?
ஆமா, மசுரு.
மசூர். அதுதான் உனக்கு இல்லையே, வலிச்சு விட்டு விடாது
ஏய், ஆட பாத்திரா சொல்ற?
பண்ணல.
அப்படி ஏத்தனா கப்பலே ஒரு துறைமுகமே மூடும், அந்த அளவுக்கு இருக்குது இது.
என்னது அதான்
ஏன்டா தம்பி?
எதுல சும்மா வாங்க அண்ணா வணக்கம், வாங்க வணக்கம் அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா. வணக்கங்க வணக்கங்க. டேய் ஏண்டா என்ன பார்த்து அண்ணாங்கிற அண்ணாங்கிற?
ஏண்டா டேய் டேய் டேய்
ஏண்டா உனக்கு முன்ன பிறந்தனா?
செத்து போயிடாதடா.
முன்ன பிறந்தனா? யார பார்த்துற அண்ணாங்கிற?
வெகு வரிசையா இருக்குதுடா. டே போடா கொட்டை பண்ணலாம்.
அண்ணானா அண்ணா அண்ணா பிடிக்காதியா? பிடிக்காது பிடிக்காதியா?
அண்ணானா பிடிக்காது. மாத்திரை போட்டியா?
என்ன மாத்திரை?
சீக்கு மாத்திரை.
ஏய், என்னத்துக்கியா மாத்திரை போடுறேன்? நான் மாத்திரை போடுற ஆள் இல்லையா? தன்னை தனியாள் தனியாள் தனியாள்.
திரும்ப சாவா பழைக்குவான்னு கிடந்த நேத்து.
இல்ல கண்ணு, எந்திரிச்சுக்கிட்டேன், தம் பிடிச்சுக்கிட்டேன்.
என்ன சொல்ற? குடிச்சு வச்சா?
அதெல்லாம் எந்திரிச்சுக்கிச்சு.
ஐயோ,
டேய் கம்முன்னு அடிக்காத
எப்ப கொரோனா ஊசி போட்டி அப்பயே படுத்துக்கிச்சுன்னு சொன்னாங்க.
தம்பி. எல்லாமே போட்டுருவாங்க தமிழ்நாட்டுல. நான் ஒருத்தன் தான் ஏமாத்தி விட்டு ஊசி போட வந்திருந்தாலும் நான் ஒருத்தன் தான்.
அப்ப இவனுக்கு கொரோனா இருந்தாலும் இருக்கும்.
யாருக்கு கிட்ட வராத.
எனக்கு சத்தம் போடாதீங்க, எனக்கு பிடிக்காது.
அண்ணா அண்ணாங்கிறிய, உனக்கு முன்ன பிறந்தனா?
எனக்கு முன்னாடி பிறந்தியா?
உங்க பெருப்பு முட்டு பையனா?
எங்க பெரியப்பா முட்டாளா?
உங்க சித்த முட்டாளா?
உங்க சித்தப்பா முட்டாளா?
யார பண்ற? யாரா முட்டாளு? யாரா முட்டாளு?
ரெண்டு பேர்த்துல ஆறு சித்தப்பா முட்டாளு. எங்க வருதா?
டேய் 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 டேய், அது ஒரு லைட்டு கத்திட்டான்.
அதுவும் பச்சா பாய்
யோ, அங்க ஒரு லைட்டு இங்க ஒரு லைட்டு. பணம் 100 ரூபா குடியா.
5 லைட் எரிஞ்சாவும் உனக்கு ஒரு புண்டி தெரியாது உன் மூஞ்சில.
ஏன்டா யார பாத்திர யார பாத்திர சொல்ற?
நீ ஆனால கண்டா ஒரு மூஞ்ச பாருங்க எவ்வளவு அழகுன்னு.
அப்படி சொல்லு தம்பி. டேய், அழகுல அல்லாத்த விட அழகு இதுதான்டா அழகு.
என்ன ஒன்னே ஒண்ணு தான், இவன் மூஞ்ச பார்த்து தான் தமிழ்நாட்டுக்கு தார் ரோடு கண்டுபிடிச்சாங்க.
என்ன அப்படி கிடையாது. அமெரிக்கா இருக்குதே, அமெரிக்காவிலேயே என்ன அங்கேயே தார் ரோட்டு கண்டுபிடிச்சது, தார் கண்டுபிடிச்சது என்னால தாண்டா தாயோலி.
அமெரிக்கா பேரு
அவனை
அடிக்காதடா,
மின்னல் அடிக்கிறது. டேய், சாட்டில அடிக்கிறதோட ஒண்ணு இல்ல, விட்டிங்காட்டி தோலை உரிக்கிறது. ஏண்டா தேவி என்னமோ பண்றான்டா, மந்திரம் பண்றான்டா. டேய்
நாசமா போயிருவேன்.
டேய் தாயோலி வாடாங்க.
அடிக்காத பேசுறா, வலிக்குதுடா.
அண்ணாங்கிறைய, நான் முன்ன பிறந்தனா இல்ல உனக்கு உங்க பெரிய முட்டு பையனுக்கு முன்ன பிறந்தனா?
முன்ன பிறந்தியா?
என்ன அண்ணா அண்ணாங்கிறிய? நாலா அண்ணா இல்லையா?
ஓ, நீ அண்ணன் இல்ல.
அண்ணா இல்ல.
ஒருவேளை இப்படியா தான் இருக்குமா?
எப்படி யார பார்த்தா யார பார்த்தா யார பார்த்தா யார சித்தப்பங்கிற பாடவா ராஸ்கேல்
வாங்க சித்தப்பா வணக்கம். குடுத்தாத்தா துண்டா.
சித்தப்பனா? ஏண்டா உங்க அப்பனுக்கு பின்னாடி பிறந்தனா?
என் அப்பன் பின்னாடி போலாம் இல்லையா?
டேய், உங்க அப்பனுக்கு பின்னாடி நான் பிறந்தனா இல்ல உங்க பெரியப்பனுக்கு பின்னாடி பிறந்தனா? நானு யார பாத்திரா சித்தப்பாங்கிற?
பெரியப்பனுக்கு பின்னாடி பிறந்த
நான் சித்தப்ப இல்லையா?
சுத்தம் பண்ண பிடிக்காது.
பிடிக்காதியா?
ஐயோ சுத்தமா பிடிக்காதா?
பிடிக்காதியா? பிடிக்காதியா?
நான் எங்கேயும் பார்க்கல இந்த ஊர் டைம்.
என்னடா என்னடி?
ஒருவேளை இப்படியா தான் இருக்குமா?
எப்படி எப்படி?
வைடா குண்டு வச்சில வைடா,
டேய்
ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏ பிடிச்சிக்கிச்சு.
அண்ணா பிடிக்காதியா?
அதனால சித்தப்பானாலும் பிடிக்காது. வாங்க பெரியப்பா வணக்கம்.
யார பாத்திரா? யார பாத்திரா? நாகேரி பெரியப்பாங்கிற. யார பாத்திரா? யார பாத்திரா சொல்ற? பெரியப்பனா? உங்க அப்பனுக்கு முன்னால பிறந்தனா?
ஏன் நீலாம் ஒரு தடி எடுத்து அடிக்க மாட்ட? எத்தனை ஈடாயா அடிக்கிறத? உன் தலை எனக்கு பிடிச்சிருக்குது.
டேய் கம்மனா டேய், அது பிரைஸ் கொடுப்பாங்க
என்ன சொல்ற?
தம்பி.
நான் லவ் பண்ணானுங்கிறேன்.
டேய் யார யார ஏண்டா அப்படி பெரிய பண்ணிட்ட போய்
யாடா
ஆளப்படுறா?
அது என் டார்லிங். அதனால பெரியப்பானாலும் பிடிக்காது.
பெரியப்பா நாள் பிடிக்காதியா?
ஒருவேளை இப்படியா தான் இருக்குமா?
எப்படி?
நீங்க சொல்லுங்க, இப்படித்தான் இருக்குமா? என்ன சொல்ற? வாங்க மாமா வணக்கம்.
யார பாத்திரா? யாருடா மாமாங்க? மாமனா? மாமனா? மாமாங்கிற ஏண்டா டேய் மாமா மாமான்னு விட்டு இன்னைக்கு என்ன பண்ணுவ? மாமா அம்ப நாளைக்கு வந்து எங்க வீட்டுல பொண்ணு கேப்ப.
தண்ணி சொம்ப காணும்டா.
டேப்பா டேய் தண்ணி கம்பம் கொடுத்துருந்தா சாமி
தண்ணியே வேணும். ஆமா ஒண்ணுக்காக டே கொட்டப்பலாம்.
டேய் யாரு ஏண்டா டேய் அவனை ஏறி விட்டு என்னடா பண்றது?
அவங்க ஊர்ல ஏன்டா எரிய மாட்டேங்குது?
அவனை ஏறி விட்டு என்ன பண்றது?
ஆறா அவனுக்கு சாட்டை எடுத்து கொடுத்தா
தாத்தா நானே தானே எடுத்துட்டு வந்தேன்.
நீ தூரமா போ.
சரி டேய் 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 கொல்ல நானே கம்மியா குடிக்க சொன்னல.
ஐயா ஆட்டம் கண்டுச்சு.
ஆட்டாத என்ன பண்ணும்? ஒழுக்கமா இருந்தா தானே வீட்டுல போய்
அதனால மாமா என்ன பிடிக்காது.
குடிக்காதியா?
இப்படியா?
மாமா அண்ணா வந்து பொண்ணு கேப்ப.
பொண்ணு வா.
ஆமா ஏகண்ணு
இவர் மூஞ்சா அவ்வளவு அழகா இருக்குதே. இவங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தா எப்படித்தான் இருக்கும்?
தங்க கலர் ஆட்டுறதுடா தம்பி.
நீ கட்டுவியா இவங்க வீட்டுல பொண்ணு இருந்தா?
டேய் டேய் நான் இப்ப இருந்தாலும் தங்க கலர் ஆட்டுறதுடா.
தங்கம்மா தங்கம் எந்த ஊர்லடா கருப்பா வந்துச்சு?
ஆமா தம்பி, முதல்ல எல்லா நாட்டுலயுமே தங்கம் தான்டா பெருசு.
தங்கம் பேரிச்சுடா கருவா புட்ட நீ தான்டா பேரிச்ச.
ஏன் அதை விட அழகா இருக்குதுடா.
ஆறு ஐயோ சூப்பர்டா டே.
நான் வச்சிருக்கிறேன் எங்க வீட்டுல. ஏன்டா ஏய், இவன் மூணு எலும்பு ஓடிக்கிட்டு தான் போவான்.
எலும்பு ஒடிச்சு போயிருப்பது மச்சான். Steel body, steel body.
சரி,
அதனால மாமா நாளும் பிடிக்காது.
பிடிக்காதியா?
வாங்க சகலா வணக்கம்.
யார பார்த்தா யாருட சகல சகலங்கிற? யாரா சகல? யாரா சகல? யாரு சகல? யாரா சகல? எங்கடா சகலையா?
இந்நேரத்துல எனக்கு எந்திரிக்காது.
உங்க நங்கையால கட்டணும்னா, உன் கொளுந்தியால கட்டணும்னா, அதை கட்டணும்னா சகலங்கிறைய.
ஏன்னாங்க ஐயா ஏன் குழந்தையாவ? உக்காரு.
சகலன்னா பிடிக்காது தம்பி.
சோ ஆயா பச்சை சீலை, உனக்கு என்ன பிரச்சனை இந்நேரத்துல?
டேய், அவி ஊரு பேசுவாங்கடா. அடம் தெரியல, அடம் முடி. இங்கே வருவாரு யாகண்ணு
வாடா தம்பி.
முடி மட்டும் பிடிக்காதான் என் மச்சான். சொல்லு மச்சான்.
தம்பி குஞ்சு கண்ணு.
அட உங்க குஞ்சா?
ஏன் தம்பி?
யோ ஆமா, எங்க அம்மை.
உன் தம்பியா? உங்க அண்ணனா?
ஆமா,
அண்ணம்மா திடீர்னு மச்சாம்மா திருட்டு போயிட்டு இங்க வாடா.
என்ன மச்சான் போ மச்சான்.
என்னடா
என்ன மச்சான் சொல்றான் மச்சான்.
இப்ப நில்றா. உனக்கு என்னடா உங்காலி அடிக்குதா? அப்ப நில்றா.
சொல்லு மச்சான்.
அண்ணா தம்பின்னு அடிக்கிறான், சித்தப்பா பெரியப்பா அடிக்கிறான், மாமா மச்சான் அடிக்கிறான், உறவு மரம் வச்சு கூப்பிட்டு அடிக்கிறான்.
சரி, அடிக்கிறான். சரி சரி, பாரு போன் வந்துருச்சு இப்பயா உனக்கு.
இவங்கிட்ட நான் அடி தப்பிக்கணும். டே அப்பா, இந்நேரத்துல போன் பேசினா எனக்கு வவுத்து வலி. அவங்க வீட்டுல வாங்காலி அடிச்சு ஓய்
யோ அண்ணன் தம்பின்னா அட ஏன் எப்படி அடிக்கிறேன்னு கேட்கறான். அவன் எதில் விட்டான்னு தெரியல, நான் எதில் விட்டுமுன்னு எனக்கு தெரியும். போ
நீ இங்கே இரு. அவன்கிட்ட நான் அடி தப்பிக்கணும். ஓய், இது என்ன காலம்?
யோ, இது என்ன காலம்? கம்ப்யூட்டர் காலம்.
என்ன சொல்ற?
ஆமா,
இது கம்பு போட்ட காலம் இல்ல, சோள போட்ட காலம்.
ஏய் கம்ப்யூட்டர் காலம் எல்லாம் பட்டன் சிஸ்டம் இல்ல, எல்லாம் டச் தான். நீ வருது.
நேவரத்து
நீ ஏற்கனவே நீ விட்டுட்டியா தெரியாதா?
ஆறு என்ன கொலைகிடா நீ வரேன்.
நீ இல்லடா இல்ல.
கொரோனா ஊசி போட்டு வந்த இப்பெல்லாம் நீ வீட்டு தான் தெரியறா. நானும்
சரி சரி. யோ, இந்த கம்ப்யூட்டர் காலத்துல நல்லா நாகரிகமா கூப்பிடு பார்க்கலாம் போய்.
நாகரீகமா.
ஆமா, அந்த மாதிரியே கூப்பிடு.
ஓ தூங்கி போயிட்டீங்கன்னா கொன்ன நோண்டி போடுவேன்.
சரி போயிட்டு வரட்டுமா? போய் தூங்குறேன், எடுப்பாங்க.
ஓய் ஏய் தூங்குறதுக்கு வந்துக்கிற
போய் படு தூங்குறேன், எடுப்பாங்க. ஏய்
தம்பி?
இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி ஆயா ஓடி போவேன்.
சரி, அடிக்கிறான், அடிக்கிறதுக்கு வர்றான்.
கொன்னு விடுவேன்டா.
மென்னு புடுண்டா. டேய் மென்னு புடுவேன்.
ஆடா
ஏய் ஏய்,
அடிக்கிற வேலை வச்சுக்க கூடாது.
ஏன்டா
எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
எப்படிடா?
நான்லாம் வெறும் தழும்பு தழும்பா இருக்கும். வீர தழும்புன்னு நினைக்கிறியா?
டேய், இனிமேல கையில எடுக்கலடா.
வீர தழும்புன்னு நினைக்கிறியா?
என்னடா தழும்பது?
பிச்சைக்காரி கை பிடிச்சி இழுத்து அடி வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏன்டா நான் தாரமங்கலத்துல இருக்கிற பிச்சைக்காரிச்சிய பொழுது விடிஞ்சு காத்தால போய் அவளுக்கு எழுப்புனா கூத்தாடி கூத்தாடி.
டே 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 இருடா.
சும்மாவா இருப்பா? கண்ட பக்கம் கடிச்சு விட்டா நான் வரல, நீ போறதும் இல்லாத.
வா பாய். சரி ரைட் ஓகே. அண்ணா அப்படி இருந்தாலும் நீங்க யாரு, என்ன ஊருக்காரரு, என்ன வேலைக்கு இந்நேரத்துல வந்துருக்க,
தம்பி கண்ணே, நாங்களோ தெருவில் ஆடக்கூடிய தெரு கூத்தாடிகள், நாடக நடிகர்கள்.
என்ன சொல்ற? இவங்களாம் தெருவுல சூத்தாட்டுறாங்களாம்.
இல்லடா, இது 5 லைட்டை பொருத்தி கட்டி மத்தாளக்காரன் குழல்காரன் இந்த பொட்டி எல்லாம் வச்சு வா போங்கிறது, தான் தோங்கிறது, பிபிங்கிறது, இப்படி எல்லாம் செஞ்சு அது கலைக்கு தகுந்த மாதிரி நாங்க நடிக்கிறது எங்களுடைய பழக்கம்.
ஆமா, 5 ரைட்டை பொருத்தி கட்டி வா வா போன்னு கோழி
கலை தெருக்கூத்தாடிகள்.
அப்படின்னா நீங்க யாரு?
கூத்தாடி விட்டார்,
எனக்கு புரியல, தெரியல.
கூத்தாடி. யோ தெரியலையா? யோ நாடகக்காரரியா?
என்ன சொல்ற அண்ணா?
ஆமா. ஏப்பா ஆடுங்கண்ணு.
நாடகம் ஆடுவீங்களா? அண்ணா நான் ஒரே ஒரு நாடகம் கேட்கறேன், அது மட்டும் ஆடி தரியா?
கண்ணு என்ன நாடகம்?
1 கோடி ரூபாய் சம்பளம் கேட்டாலும் நான் தரேன்.
கண்ணு கோடி ரூபா கூட வேண்டாம், ஒரு ஆளுக்கு 50,000 கொடுத்தீங்கன்னா போதும்.
நேத்து ஒரு நாள் தான் அந்த நாடகத்தை பார்க்கல.
என்னென்ன நாடகம்?
அடிவா ஒத்த கலக்கறா பிடிக்குது எனக்கு. அந்த நாடகம் பார்த்தே ஆகணும்.
என்னென்ன நாடகம்?
செம்புளுத்தி நாடகம்.
ஏய்
செம்பருத்தி
செம்பருத்தி அது எங்கடா இருக்குது? எங்கடா ஓடுது செம்பருத்தி? ஏய் வேண்டாம்டா, அதெல்லாம் வேண்டாம், செம்பருத்தி எல்லாம் வேண்டாம்
அவர் அதே நாடகத்துல பாட்டு பாடுவா அப்படிடா. எல்லா நாடகத்துல பாட்டு பாடுறதுக்கு அல்லா அல்லா.
தம்பி, அது வந்து தெருக்கூத்து.
அண்ணா எனக்கு சோக கட்டம்னா ரொம்ப பிடிக்கணும்.
சரிண்ணா, என்ன என்ன நாடகத்துல வேணும்?
எனக்கு சோக கட்டத்துல ஒரு பாட்டு வேணும்.
என்ன சோகம்? என்ன நாடகம்?
சேமஞ்சண்டியில.
சேமஞ்சண்டியில அண்ணா இருக்கிறாருண்ணா.
அது சோக கட்டத்துல என்னென்ன வேணும்?
அண்ணா என்னென்ன பண்ணணும்? சோக கட்டமா இருக்கணும்.
எனக்கு சோகம் ரொம்ப சோகமா வேணும்.
கீழே
எல்லாமே உக்காந்துட்டு அழுவணும்.
அல்லாமாவா? ஏண்டா சேமஞ்சண்டையில யாருடா ஏண்டா டேய் சேமஞ்சண்டையில?
சரி அது வேணாண்ணா, எனக்கு நல்லத்தங்க நாடகத்துல ஒரு பாட்டு வேணும்.
சரி தம்பி தண்ணி வாத்தியார் வச்சுக்கிறோம்.
பாய் தண்ணி வாத்தியாரா?
தண்ணி வாத்தியாரியா?
தண்ணி வாத்தியார்.
ஆமா, இப்ப விடுறேன் பாரு.
வர சொல்றேன். போ, நேரா நடந்து போ, கீழே விழுந்து போயிடாத, தேயில பிரிஞ்சு போயிடும்.
நல்ல தங்க நாடகத்துல ஓட்டு. டேய் நல்லா செடியா நடப்புடா, வர சொல்றேன்.
இவனுக்கு குழாயில தேயில போட்டுக்குது.